லண்டன் தேம்ஸ் நதிக்கரையில் அமைந்திருக்கிற நகரம். தேம்ஸ் நதிக்கரையில் நேற்று இசைஞானியின் சிம்பொனி, தென்பெண்ணை நதிக்கரையில் சிறுத்தையின் கர்ஜனை இன்னும் சிறிது நேரம். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் என்பது ஒரு குறியீடு. அது வெளிப்பாடு என்பது தமிழ் சமூகத்தின் அங்கீகாரம் என்பதுதான் என்பதை எனக்கு முன்னால் பறைசாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற மரியாதைக்குரிய மாண்பமை அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்களே, மரியாதைக்குரிய திராவிட சமூகத்தின் இயக்கத்தின் மனசாட்சி அண்ணன் வைகோ அவர்களே, அன்பிற்கினிய அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, அருமை தோழர் சண்முகம் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் அருமை அண்ணன் முத்தரசன் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு என்னோடு இந்த களத்தில் நின்று கொண்டிருக்கிற சக சட்டமன்ற உறுப்பினர்கள் அருமை தோழர் எஸ் எஸ் பாலாஜி அவர்களே, ஆளூர் ஷானவாஸ் அவர்களே, பனையூர் பாபு அவர்களே, நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற அருமை தோழர் ஏ சி பாவரசு அவர்களே, அன்பு சகோதரர் வன்னியரசு குணவழகன் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னணி பொறுப்பாளர்களே, இவர் மிகச்சிறப்பாக எழுதுவார் என்று நாம் கருதி இருந்தோம். இவர் இவ்வளவு உணர்ச்சி பொங்க பேசுவார் என்பதை இன்று விழுப்புரம் பார்க்கிற வகையில உரையாற்றி அமர்ந்திருக்கிற காலம் தந்த கருத்தியல் ஆளுமை விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை தோழர் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் அவர்கள், நிறைவாக நம்மிடையே உரையாற்றவிருக்கிற தமிழ் சமூகத்தின் வெளிச்சம், வீசும் புயல் வெப்ப சூறாவளி, விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களே, மிகச் சிறப்பான முறையிலே இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிற அருமை இளவல்கள் மாவட்ட செயலாளர்கள் பெரியார், பொன்னி வளவன், திலீபன், மலைசாமி, விடுதலை செல்வன், அறிவுக்கரசு, தனஞ்செழியன் உள்ளிட்ட பொறுப்பாளர்களே, எனக்கு எதிரே அருமை தோழர் மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் அப்துல் சமத் அவர்களே, எனக்கு எதிரே அமர்ந்திருக்கிற நாளை இந்த நாட்டை ஆளப்போகிற விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதல்லலாம் கேலண்டரை பார்க்கும்போது இப்ப திட்டக்குடி கோர்ட்டு என்னைக்கு 17ஆம் தேதியா அதை குறிச்சுக்கோ, கடலூர் கோர்ட்டு அது 20ஆம் தேதியா அதை குறிச்சுக்கோ, விழுப்புரம் கோர்ட்டு அது 26ஆம் தேதியா அதை குறிச்சுக்கோ அப்படின்னு அப்படி கோர்ட்டில் வாய்தா வாங்கி நிற்கிற அந்த காலம் உண்டு. இப்ப நானும் பாலாஜி பேசிக்கிட்டு இருந்தோம், தோழர் நாளைக்கு என்ன மானிய கோரிக்கை வருது, நாளைய மறுநாள் என்ன மானிய கோரிக்கை வருது. விடுதலை சிறுத்தைகளின் குரலை சட்டமன்றத்திற்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிற விடுதலை சிறுத்தைகளின் குரலாக மாத்திரமல்ல, தமிழ் குரலாய் நாடாளுமன்றத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கிற எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் அவர்கள் ஒரு மகத்தான சமூக மாற்றத்தை உருவாக்கி இருக்கிறார். 90களின் தொடக்கத்தில் தமிழ் சமூகத்தில் ஒரு மிக முக்கியமான கருத்தியல் உரையாடல் நடைபெற்றது. ஈழ விடுதலை போராட்டம் உருவாக்கிய தாக்கம் ஒரு தமிழ் தேசிய கருத்தாடலாக மாற, RSS சங்பரிவார கும்பல் பாபர் மசூதியை இடிக்கிற போது மதவாதமும் அதற்கு எதிரான சிந்தையும் இன்னொரு புறத்திலே புரள, புரட்சியாளர் அம்பேத்கருடைய நூற்றாண்டு பிறந்த நாள் அம்பேத்கர் இயக்கங்களை ஒருங்கிணைக்க உலகமயமாதல் தாராளமயமாதல் என்கிற தத்துவங்களுக்கு எதிராக இடதுசாரிகள் அணிதிரள 90களின் தொடக்கத்தில் ஒரு மகத்தான கருத்தியல் உரையாடல் தமிழ் சமூகத்திலே நடைபெற்றது. காலம் குறைவாக இருக்கிறது, தலைவர் உரையாற்ற வேண்டும். சுருக்கமாக ஒன்றை மாத்திரம் சொல்லுகிறேன். 1996 இதே விழுப்புரத்திலே ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்ற போது அம்பேத்கர் இயக்கங்கள் எல்லாம் ஒன்று திரண்டு எங்களுக்கு எதிராக கொடிபிடித்தார்கள். அவர்கள் சொன்னது ஒன்றே ஒன்றுதான், புரட்சியாளர் அம்பேத்கருடைய படத்தை போட்டிருக்கிறீர்கள் சரி, ஆனால் பெரியாரின் படத்தை ஏன் போட்டிருக்கிறீர்கள்? பெரியாரின் படத்தோடு இணைத்து ஒரு துண்டறிக்கையை போட்டுவிட்டு அம்பேத்கரிஸ்டுகள் என்று சொல்லிக்கொண்டு இங்கே நீங்கள் பொதுக்கூட்டம் நடத்துவதை அனுமதிக்க முடியாது என்று சொன்னார். அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் இடையிலே ஒரு கருத்தியல் சுவர் நிறுவப்பட்டிருந்தது. புரட்சியாளரா அம்பேத்கரா? பிடல் காஸ்ட்ரோவை வேண்டுமானால் புரட்சியாளர் என்று சொல்லுங்கள், படை நடத்திய லெனினை வேண்டுமானால் புரட்சியாளர் என்று சொல்லுங்கள், சேகுவாராவை புரட்சியாளர் என்று சொன்னால் சரி, அம்பேத்கரை புரட்சியாளர் என்று சொல்வதா? ஆவேசமாக எழுந்திருந்தார்கள் இடதுசாரிகள்.
அம்பேத்கர் சீர்திருத்தவாதியா புரட்சியாளரா என பல பக்க கட்டுரைகளை எழுதினார். இவர்களுக்கு மத்தியில இடதுசாரி இயக்கங்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தியும் சொல்லி, இடதுசாரி இயக்கத்தோடு இணைந்து நின்று பெரியார் இயக்கங்களின் மீது, பெரியாரை பின்பற்றியவர்கள் மீது தோழமையாக முன்வைக்க வேண்டிய விமர்சனங்களை முன்வைத்து, அதே சமயத்தில் பெரியாரியத்தையும் உள்வாங்கி வெறும் போலி தமிழ் தேசியம் பேசுகிற நண்பர்களுக்கு போதிக்க வேண்டியதை போதித்து, சாதி ஒழிப்பே தமிழ் தேச விடுதலை என்கிற முழக்கத்தை முன்னிறுத்தி தமிழ் சமூகத்தில் ஒரு புதிய கருத்தியல் பிரளயத்தை கொண்டு வந்து சேர்த்தவர்தான் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் thiruma அவர்கள். தலைவரின் கருத்தியல் இன்று தமிழ் சமூகத்தின் கருத்தியலாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த தேர்தல் அங்கீகார விழாவின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. சற்றேறக்குறைய 60-70 ஆண்டுகளுக்கு மேலாக பொது வாழ்க்கையிலே ஒரு ஆகச் சிறந்த பேராளுமையாக இருந்த மரியாதைக்குரிய அண்ணன் வைகோ அவர்கள், எத்தனை பிரதமர்களை பார்த்தவர் அண்ணன் வைகோ அவர்கள் இந்த இடத்திலே நின்று தலைவர் வந்தார் என்று சொன்னாரே, திரும்பி பார்த்தேன் படை ஒன்று வந்தது, உற்று பார்த்தேன் உள்ளே தலைவர் இருந்தார் என்று சொன்னாரே, இதுதான் எழுச்சி தமிழர் அண்ணன் thiruma அவர்களுக்கு மாத்திரம் கிடைத்திருக்கிற வெற்றி அல்ல, ஆதி தமிழ் சமூகத்தின் தொல் குடிகளுக்கு கிடைத்திருக்கிறது. சாதியின் அடிப்படையில் தான் ஒருவரை தீர்மானிப்போம் என்கிற இறுக்கம் தளர்ந்து எழுச்சி தமிழர் அண்ணன் thiruma அவர்களை சாதியின் அடிப்படையில் இனி மதிப்பிட முடியாது. அண்ணன் திருமாதான் தமிழ் சமூகத்தின் நம்பிக்கையின் அடையாளம் என்கிற அடிப்படையில தமிழ் சமூகம் அணிதிரண்டிருக்கிறது என்பதற்கான அடையாளம் தான் இந்த அங்கீகார விழா. தலைவருடைய பிறந்த நாள் விழாவிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சொன்னார், அவரோடு இணைந்து நிற்கிறேன் என்பது மாத்திரமல்ல, அவர் சொல்வதை கேட்டுத்தான் ஆட்சியையும் நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். இதுதான் விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. நண்பர்களே, இன்று 3,70,000 கோடிக்கு தமிழக அரசுடைய பட்ஜெட் போடப்பட்டிருக்கிறது. இதிலே வழக்கமான சம்பள செலவினங்கள் போக நலத்திட்டங்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்படுகிற தொகை 92,000 கோடி. 92,000 கோடி. 92,000 கோடியில ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருடைய துணை திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி 20,365 கோடி என்பதை இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இது இந்த ஆண்டில் மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் கூட இவ்வாறு ஒரு கணக்கிடும் முறை இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு ஒரு புதிய சூழல் உருவாகி இருக்கிறது. கடந்த காலத்தில் ஏட்டில் இப்படி எழுதுவார்கள், ஏட்டில் இப்படி எழுதுவார்கள். ஆனால் அதை கண்காணிப்பதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். கேள்வி கேட்பதற்கு எந்த சட்டமும் இல்லை. இதை நடைமுறைப்படுத்தவில்லை என்று சொன்னால் நடைமுறைப்படுத்தாத அதிகாரி மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. இதற்காகத்தான் எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் கடந்த 20 ஆண்டு காலமாக சிறப்பு உட்கூறு திட்டம் என்கிற பெயரில பட்ஜெட்டிலே விகிதாச்சாரத்தின் அடிப்படையிலே எங்களுக்கு ஒதுக்க வேண்டிய நிதி முறையாக செயல்படுகிறதா என்பதை கண்காணிப்பதற்கு ஒரு சட்டம் வேண்டும் என்று தொடர்ந்து முழங்கினார். விடுதலை சிறுத்தைகளை உள்ளே அனுப்பினார். விடுதலை சிறுத்தைகள் அந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அதை எழுச்சி தமிழரின் காலடியில காணிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். அருமை நண்பர்களே, 75 ஆண்டு கால வரலாற்றிலே முதல் முறையாக தமிழ்நாட்டிலே SC/ST ஆணையம், ஒரு கான்ட்ராக்டராக நீங்கள் உள்ளே நுழைய முடியாது. பொதுப்பணித்துறையிலே உங்களால் ஒரு கான்ட்ராக்டராக பதிவு செய்து கொள்ளக்கூட முடியாது. பல லட்சக்கணக்கான கான்ட்ராக்ட் நிதி புழக்கம் இருக்கிறது. அங்கே நம்முடைய நபர்களை யாரும் பார்க்க முடியாது. முதல் முறையாக தமிழ்நாட்டிலே விடுதலை சிறுத்தைகள் சட்டமன்றத்திற்கு போனதனுடைய விளைவாக டெண்டர் டிரான்ஸ்பரன்சி ஆக்ட் என்கிற சட்டத்திலே ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து அதிலே 5 விழுக்காடு, சென்ட்ரல் கவர்மெண்டிலே 3 விழுக்காடு இருக்கிறது, தமிழகத்திலே 5 விழுக்காடு என ஒரு சட்டத்தை உருவாக்கி கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். 4 கோடி ரூபாய் ஓவர்சீஸ் ஸ்காலர்ஷிப்புக்காக வெளிநாடுகளில் இருக்கிற தரம் வாய்ந்த 1000 பல்கலைக்கழகங்களில் போய் படிப்பதற்கு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின சமூகங்களை சார்ந்த மாணவர்களுக்கு ஆண்டொன்றுக்கு அயலக உயர்கல்வி உதவித்தொகை திட்டம், ஓவர்சீஸ் ஸ்காலர்ஷிப், இதற்காக ஒதுக்கப்பட்ட தொகை கடந்த 15 ஆண்டு காலமாக ஆண்டொன்றுக்கு 4 கோடி. இந்த ஆண்டு எவ்வளவு தெரியுமா? பட்ஜெட் புத்தகம் இருக்கிறது, அது ஆன்லைனில் இருக்கிறது, 65 கோடி.
ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, 171 பேர் இந்த ஆண்டில் மாத்திரம் ஒரு நபருக்கு 36 லட்சம் என பெற்று உலக நாடுகளில் உயர்தரம் வாய்ந்த பல்கலைக்கழகங்களில் படிக்கிற நிலை உருவாகியிருக்கிறது. பட்டியலிட்டால் நாள் கணக்கிலே அந்த உரை நீளும். அருமை நண்பர்களே, இத்தகைய முயற்சிகள் இன்று சாத்தியமாக இருக்கின்றன என்று சொன்னால் அதற்கு மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் thiruma அவர்களும் அவரது தலைமையை ஏற்றுக்கொண்ட எனக்கு முன்னாலே அமர்ந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகளே, உங்களது தியாகம், உங்களது வேர்வை, மேலவளவு முருகேசனுடைய முகத்தில் தெரிந்த கனவு, அவன் சிந்திய ரத்தம், கடந்த 30 ஆண்டுகளில் சாதி ஒழிப்பு களத்திலே அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் என்கிற முழக்கத்தை உள்வாங்கிக் கொண்டு வாழ்வதற்காக அல்ல, விடுதலை களத்தில் சாவதற்காக நான் புறப்பட்டிருக்கிறேன். வாழ்வதை விட, ஒரு அடிமையாக வாழ்வதை விட போராளியாக சாவதே மேல் என்ற அடிப்படையில திரண்டு நிற்கிறீர்களே, இந்த தியாகத்திற்கு இந்த வெற்றிகளை சமர்ப்பிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எத்தகைய சூழலில் நாம் இந்த அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம் என்கிற செய்தியையும், வெற்றி பெறுவது மாத்திரம் இலக்கு அல்ல, வெற்றி பெறுவதை விட வெற்றியை தக்க வைப்பது மிக மிக முக்கியமானது. அதுதான் மிக முக்கியமானது. பெற்றிருக்கிற வெற்றி 4 பேரை இன்று சட்டமன்ற உறுப்பினர்களாக பெற்றிருக்கிறோம். 2026 அது 40 பேராக வளர வேண்டும். அடுத்தடுத்த தேர்தல் களங்களில், பண்பாட்டு தளங்களில், போராட்ட சூழலில், தமிழ் சமூகத்தின் உளவியலில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் தலைவர் அல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் தலைவர் அண்ணன் thiruma என்கிற நிலை உருவாக வேண்டும். அருமை நண்பர்களே, பெரியார் என்றால் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீட்டை வாங்கி தந்தவர், அம்பேத்கர் என்றால் பட்டியல் சமூகத்திற்காக பாடுபட்டவர் என்கிற உளவியல் இறுக்கம் பொது சமூகத்திலே இருக்கிறது. இதை மாத்திரம் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். புரட்சியாளர் அம்பேத்கர் எந்த சுமைகளை எல்லாம் சுமந்தாரோ அதே சுமைகளைத்தான் எழுச்சி தமிழர் அண்ணன் thiruma அவர்களும் சுமந்து கொண்டிருக்கிறார் என அருமை தோழர் ரவிக்குமார் அவர்கள் இங்கே சொன்னார்கள். அருமை நண்பர்களே, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு இன்று அரசமைப்பு சாசனத்தால் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் செண்பகம் துரைராஜன் வழக்கு என்கிற அடிப்படையில் சென்னை மருத்துவக் கல்லூரியில பார்ப்பன சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டதனுடைய விளைவாக ஒரு வழக்கு நீதிமன்றத்திற்கு வருகிறது. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் சாதியின் பெயரால் இனத்தின் பெயரால் யாரையும் பாகுபாடுபடுத்தக் கூடாது, எனவே பார்ப்பனர் என்பதற்காக இவருக்கு இடம் மறுக்கப்பட்டிருந்தால் அது சரியல்ல என்கிற அடிப்படையில இடஒதுக்கீட்டை, பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை ரத்து செய்தது. அதை எதிர்த்து பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் தமிழ்நாட்டிலே போராட்டத்தை நடத்தினார். இந்த போராட்ட செய்தி பெருந்தலைவர் காமராஜர் மூலமாக பாரத பிரதமர் நேருவினுடைய கவனத்திற்கு வருகிறது. பாரத பிரதமர் நேருவினுடைய நிலைப்பாடு என்னவாக இருந்தது? 1952 தான் முதல் தேர்தல். பாராளுமன்றத்திற்கு இந்தியாவிலே தேர்தலே நடத்தப்படவில்லை, எனவே அரசமைப்பு சாசனத்தில் திருத்தத்தை கொண்டு வர முடியாது என்பதுதான் பண்டித ஜவஹர்லால் நேருவின் நிலைப்பாடாக இருந்தது. பிரச்சனை கேள்விப்பட்ட புரட்சியாளர் அம்பேத்கர் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தரப்பட்ட இடஒதுக்கீட்டை ரத்து செய்து விட்டதா சென்னை உயர்நீதிமன்றம், கொண்டு வாருங்கள் அந்த பிரச்சனை என்று சொல்லி நாடாளுமன்றத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களின் இடஒதுக்கீடு அரசமைப்பு சாசனத்தில் ஏற்கனவே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த இடங்களில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்பதை விளக்கி சொல்லுகிற ஒரு விளக்க திருத்தத்தை அரசமைப்பு சாசனம் 14 கீழே கொண்டு வந்து சேர்த்தார். அதுதான் இன்று பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீட்டை சாத்தியப்படுத்தி இருக்கிறது. பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை சாத்தியப்படுத்தி இருக்கிற அரசமைப்பு சாசனத்தின் முதல் சட்ட திருத்தத்தை பாராளுமன்றத்தில் முன்மொழிந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அதற்கு எதிராக சொல்லப்பட்ட எல்லா வாதங்களுக்கும் பதில் தந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். பிற்படுத்தப்பட்ட மக்களின் இடஒதுக்கீட்டிற்கான சட்ட திருத்தத்தை நிறைவேற்றி அதிலே அந்த சட்ட மசோதாவில கையெழுத்திட்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர் என்பதை தமிழ் சமூகத்திற்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உண்மையிலேயே புரட்சியாளர் அம்பேத்கருக்கு சிலை வைக்கப்பட வேண்டுமானால் அத்தனை கிராமங்களிலும் இருக்கிற மையத்தில் அந்த சிலை நிறுவப்பட்டிருக்க வேண்டும்.
இந்திய சமூகம் காலதாமதமாக கண்ணுணர்ந்தாலும் இன்று வேறு வழியே இல்லாமல் நாடாளுமன்றத்திலே அமித்ஷாவே அலுத்துக் கொள்ளுகிற வகையிலே அமித்ஷா என்ன சொன்னாரு? அம்பேத்கர் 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 இப்படி சொல்லிட்டு இருக்கிறத விட பகவான் பேரை சொல்லலாம் என்று சொல்லுகிற அளவிற்கு நாடாளுமன்றத்தின் 4 திசைகளிலிருந்தும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பெயர் எழுந்திருக்கிறது என்று சொன்னால் அது எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் thiruma அவர்களுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. இந்த அடிப்படையில அண்ணன் thiruma அவர்களை தமிழ் சமூகம் ஒருவேளை காலதாமதமாக கண்டுணர்ந்து கொள்ளலாம். தமிழ் சமூகம் சந்தித்துக் கொண்டிருக்கிற வலுவான நெருக்கடிகளுக்கு மத்தியிலே பட்டியல் சமூகத்தை மாத்திரமல்ல, பழங்குடி சமூகத்தை மாத்திரமல்ல, இஸ்லாமியர்களை மாத்திரமல்ல, கிறிஸ்துவர்களை மாத்திரமல்ல, சிறுபான்மை மக்களை மாத்திரமல்ல, ஆண்ட பரம்பரை என்று பேசிக் கொண்டிருக்கிற ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கு நேர்ந்திருக்கிற நெருக்கடியிலிருந்து தமிழ் சமூகத்தை பாதுகாக்கக்கூடிய பேராளுமை எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாதான் என்பதை இந்த மேடையிலே இருந்து கம்பீரமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். 1993 வட்டம் 6 நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்திலே என்னுடைய வீட்டிலே ஒரு பொதுக்குழு கூட்டம், பொதுக்குழு, அப்பொழுது மையக்குழு என்று அதை அழைப்போம். இந்த மையக்குழு கூட்டம் நிகழ்ந்த போது தலைவர் thiruma அவர்கள் எங்கள் நம்பிக்கையின் அடையாளம், எங்கள் மந்திர சொல் அண்ணன் thiruma சொன்னார், தோழர், இந்தியாவினுடைய வரலாற்றை தெற்கிலே இருந்து எழுதினாதான் இந்திய வரலாறு உண்மையான வரலாறாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஒன்னும் புரியல, இது என்ன இவர் தெற்கிலே இருந்து எழுதுங்கிறாரு? பாருங்க, ஆரியர் வருகைன்னு சொல்றான், அதே மாதிரிதான் இஸ்லாமியர்களும் வந்தாங்க, ஆனா இஸ்லாமியர் படையெடுப்புங்கிறார் என்று விளக்கி சொன்னார். தலைவர் thiruma அவர்கள் 30 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சின்ன ஒரு அறையிலே உட்கார்ந்து எதை சொன்னாரோ அதைத்தான் இன்று சட்டமன்றத்திலே மாண்புமிகு தமிழக முதல்வர் தமிழ்நாட்டின் வரலாற்றை, இந்தியாவின் வரலாற்றை தெற்கிலே இருந்து எழுதத் தொடங்குவோம் என்று முழங்கி இருக்கிறார். அதை நோக்கி தமிழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இது தலைவர் thiruma அவர்களுக்கு கிடைத்திருக்கிற கருத்தியல் வெற்றி. எதிரிகள் ஒருபுறம் நின்று கொண்டிருக்கிறார்கள். வரலாற்றுக்கும் புராணத்துக்கும் இடையிலான யுத்தமாக, சனநாயகத்திற்கும் சனாதனத்திற்கும் இடையிலான யுத்தமாக, மனு தர்மத்திற்கும் அரசியல் சாசனத்திற்கும் இடையிலான யுத்தமாக எதிரிகள் ஒருபுறம் வந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் தேசியத்தையே பேசி தமிழ் தேசியத்தை நீர்த்து போகச் செய்கிற அயோக்கியர்களும் இன்று உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அழுக்கிலே இருந்து ஒரு உருண்டை செய்து உயிர் தந்தார்களாம். அது யார் என்று உங்களுக்கு தெரியும். அம்மா கரையிலே குளித்துக் கொண்டிருந்தார். உடலில் திரண்ட அழுக்கை கொண்டு ஒரு உருவ பொம்மை செய்தார் என்றெல்லாம் புராணத்திலே கதை வருகிறது. அந்த புராணம் உண்மையோ பொய்யோ எனக்கு தெரியாது. தமிழ் தேசியம் என்கிற பெயரால் மேலோட்டமாக பேசிக் கொண்டிருக்கிற போலி தமிழ் தேசியவாதிகளின் மனதில் படிந்திருக்கிற அழுக்கின் திரட்சி இன்று ஒருவன் கூக்குரலிடுகிறார். பெரியாரையும் பிரபாகரனையும் மேதகு பிரபாகரனையும் எதிர் திசையிலே வைத்து பெரியாரா பிரபாகரனா மோதி பார்க்கலாம் என்று சொல்லுகிற போலி தமிழ் தேசியவாதிகள் இந்த மண்ணிலே முளைவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி போலிகள் ஒருபுறம், எதிரிகள் ஒருபுறம், இரண்டுக்கும் நடுவில வெளிச்சத்தின் அடையாளம், விடுதலையின் அடையாளம் எழுச்சி தமிழர் அண்ணன் Thirumavalavan. அருமை விடுதலை சிறுத்தைகளை, வெற்றி பெறுவது எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியமானது இந்த வெற்றியை தக்க வைப்பது, இந்த வெற்றியை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்வது. சட்டமன்ற உறுப்பினராவது வெற்றி அல்ல, நாடாளுமன்ற உறுப்பினராவது வெற்றி அல்ல. என்று இந்த மண்ணிலே ஊர் என்றும் சேர் என்றும் இரண்டு நிலப்பரப்பு இருக்கிறதோ அந்த இரண்டு அடையாளப்படுத்தப்பட்ட நிலப்பரப்பையும் உடைத்து நொறுக்கி ஒவ்வொரு கிராமமும் சமத்துவபுரமாக மாற்றப்படுகிற காலம் வரை நம்முடைய யுத்தம் தொடரும். இந்த யுத்தத்தை நோக்கிய பயணத்தில் இவையெல்லாம் ஒரு ஆயுதம். இந்த ஆயுதங்களை கவனமாக பயன்படுத்துவோம். இறுதி இலக்கு விடுதலை என்பதை உணர்வோம். புரட்சியாளர் அம்பேத்கரை சனாதனமும் மற்றவர்களும் வெறும் சிலையாக வைத்திருக்கலாம். புரட்சியாளர் அம்பேத்கரை எரிமலையாக, கொள்கை எரிமலையாக நம்மிடத்திலே அடையாளப்படுத்தி இருக்கிறவர் எழுச்சி தமிழர் மகத்தான தலைவர் அண்ணன் Thirumavalavan. ஆகவே தலைவரின் திசை வழி தமிழ் சமூகமே அணிதிரண்டு வா. அரசியல் அதிகாரத்திற்காக அல்ல, நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்காக அல்ல, பிரதமர் பதவிக்காக அல்ல, முதலமைச்சர் பதவிக்காக அல்ல. 5000 ஆண்டு காலத்திற்கு மேலாக தமிழ் சமூகத்தின் மீது நிகழ்த்தப்படுகிற பண்பாட்டு யுத்தத்திலே தமிழ் சமூகம் தலை நிமிர வேண்டுமானால், வெற்றி பெற வேண்டுமானால் உங்கள் முன்னால் இருக்கிற நம்பிக்கையின் ஒற்றை அடையாளம் எழுச்சி தமிழர் அண்ணன் Thiruma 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 என்பதை சொல்லி இந்த அங்கீகாரத்தின் விளைவாக நாம் பெற்றிருக்கிற எல்லா வெற்றிகளையும் உங்கள் காலடிகளில் சமர்ப்பிக்கிறேன். சிறைப்பட்ட தோழர்களின் காலடியில் சமர்ப்பிக்கிறேன். சென்னையிலே நீங்கள் நுழைந்தால் பழைய காலத்து படத்திலே LIC கட்டிடம் தெரியும். எழுச்சி தமிழர் அண்ணன் thiruma அவர்கள் படித்த MC ராஜா விடுதி இன்று 10 மாடி கட்டடமாக 48 கோடியில பிரமாண்டமாக தலை நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறது. அயோத்திதாச பண்டிதரா யார் அது? தலைவர் thiruma மாத்திரம்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்கிற நிலை மாறி ஆளுநர் மாளிகைக்கு பக்கத்திலே அடையாறிலே பேரறிவாளர் அயோத்திதாச பண்டிதருக்கு ஒரு மணிமண்டபம் உருவாகி இருக்கிறது என்று சொன்னார். இந்த வெற்றியை உங்கள் காலடியில் நான் சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எழுச்சி தமிழர் காட்டிய பாதை சட்டமன்றம் என்றாலும் எங்களுக்கு ஒன்றுதான். நாளை சிறைப்பட வேண்டும், தூக்கு கயிறை முத்தமிட வேண்டும் என்று சொன்னாலும் அதையும் சமமாக பாவிக்கிற தோழர்கள் தான் விடுதலை சிறுத்தைகள் என்பதை சொல்லி, அந்த தூக்கு கயிறை முத்தமிடுவது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக மாத்திரமல்ல, தமிழ் சமூகத்தின் தலை நிமிர்வுக்காக என முழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.